இறைவன் சக்தி குறித்து வாரியார் சுவாமி சொன்ன கதை. அன்றைய காலத்தில் திருவிழா காலங்களில் தெருமுனை மேடைகளில் அமர்ந்து சமயம் வளர்த்த செம்மல் திரு kirubanandha variyar சுவாமிகள். தனது உபன்யாசத்திற்கு நடுவே உபகதைகளை கூறுவதும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதும் மீண்டும் உபன்யாசத்திற்குள் வரும்போது விலகிச் சென்ற பகுதியை சுட்டி காட்டுபவர்களுக்கு சிவபுராணம், கந்தசஷ்டி கவசம் என்று புத்தகங்களை பரிசளிப்பதும் அவரின் வழக்கமாக இருந்தது. கேள்விகளை கேட்பவர்கள் எந்த மனோநிலையில் இருந்தாலும் சரி, அவர் ஆத்திகராகவோ அல்லது நாத்திகராகவோ இருந்தாலும் சரி, வாரியார் சுவாமிகளின் பதில் அவர்களின் மனோசக்தியை ஒட்டியே அமைந்திருக்கும். ஒருமுறை எல்லா இடத்திலும் தான் கடவுள் நிறைந்திருக்கிறார் என்று கூறுகிறீர்கள், அப்படி இருக்கும் கடவுளுக்கு எதற்காக தனியாக ஒரு கோவில் கட்டி கும்பிட சொல்கிறீர்கள் என்று ஒருவரிடமிருந்து கேள்வி எழுந்தது. வாரியார் சுவாமிகள் அதற்கு என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் இங்கு எந்த வாகனத்தில் வந்தீர்கள் இங்கு என்று கேட்டார். அதற்கு அந்த ஆசாமி என்ன பதில் சொன்னார் தெரியுமா? மிதிவண்டியில் என்றார். நீங்கள் வீட்டுக்கு போகும்போது மிதிவண்டி டியூபில் இருக்கும் காற்றை வெளியேற்றிவிட்டு செல்வீர்களா என்று கேட்டார். அது எப்படி சுவாமி, டியூபில் காற்று இல்லாமல் எவ்வாறு மிதிவண்டி ஓடும் என்றார் அவர். சுவாமிகள் உடனே அதற்கு என்ன பதில் கூறினார் தெரியுமா? அதுதான் எல்லா இடங்களிலும் காற்று நிறைந்திருக்கிறதே, டியூபில் காற்று இல்லாவிட்டால் என்ன என்று கேட்டார். மௌனமாக இருந்தவரிடம் சுவாமிகள் கூறினார், எல்லா இடங்களிலும் காற்று நிறைந்திருந்தாலும் அதை ஒரு டியூபில் நிறைக்கும் போதுதான் மிதிவண்டியை நம்மால் இயக்க முடிகிறது. அதுபோல எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும் இறைவனின் சக்தியை ஒரு கோவிலில் ஸ்தாபிக்கும் போதுதான் அந்த சக்தியை நம்மால் உணர முடிகிறது என்றார்.